விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
முத்துச்சிப்பிக்குள்ளே ஒரு பூ வந்து கூடி கொண்டதே இன்பத்தேனுண்டு.
சிப்பிக்குள்ளே முத்து சிறப்பாக உருவாவது எப்படி? இன்று நாம் ஒரு அற்புதமான இயற்கை அதிசயத்தை பற்றி பேசப்போகின்றோம். அதுதான் முத்து உருவாக்கம். ஆகாயத்தில் பிரகாசிக்கும் நட்சத்திரங்களைப் போலவே கடலுக்குள்ளும் ஒளிரும் ஒரு அரிய பொருள் முத்து. இந்த முத்துக்கள் எங்கே உருவாகின்றன தெரியுமா? சிப்பிக்குள்ளே. ஆனால் சிப்பி என்பது என்னவென்றும் அதன் உள்ளே முத்து எப்படி உருவாகிறது என்பதையும் நாம் அறிவது அவசியம். முத்துக்கள் கடலில் வாழும் சில வகை மொலஸ்குவல், குறிப்பாக சிப்பிகள், மசில்ஸ் போன்றவற்றின் உட்பகுதியில் உருவாகின்றன. இது சுமாராக ஒரு பாதுகாப்பு செயல் என கூறலாம். ஒரு சின்ன தூசு, மணல் துளி அல்லது பாக்டீரியா சிப்பியின் மென்மையான உட்புற தோல் பகுதியில் நுழையும் போது அது சிப்பிக்கு துன்பம் தருகின்றது. இதை எதிர்கொள்ள சிப்பியானது நேக்கர் எனப்படும் ஒரு பளபளப்பான பொருளை சுரக்கின்றது. இது கால்சியம் கார்பனேட் மற்றும் கொலாஜன் எனும் புரதச் சார்புகள் கொண்டிருக்கின்றன. இந்த நேக்கர் அந்த தூசியை சுற்றி படர்ந்து கொண்டே இருக்கின்றது. அடுக்கடுக்காக படர்ந்த இந்த நேக்கர் தான் முத்துவாக மாறுகின்றது. இது இயற்கையான ஒரு தற்காப்பு நடவடிக்கை. அதாவது சிப்பி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக உருவாக்கும் ஒரு கவசமே நாம் விலை உயர்ந்த நகையாக அணிகிற முத்து. இயற்கையாக ஒரு சிறிய முத்து உருவாக இரண்டு முதல் நான்கு ஆண்டுகள் வரை ஆகலாம். அதன் பருமன், வண்ணம், ஒளிர்வுத்தன்மை அனைத்தும் சிப்பியின் இனமும் நீரின் வகையையும் சார்ந்தது. முத்துக்களில் மூன்று வகைகள் உண்டு. இயற்கை முத்துக்கள், இவை இயற்கையாகவே தூசு உள்ளே நுழைந்து உருவானவை. பண்படுத்தப்பட்ட முத்துக்கள் கல்ச்சர்டு பேர்ல்ஸ், மனிதனால் செயற்கையாக தூசுத்துகள் நுழைத்து வளர்க்கப்படுவதாகும். மூன்றாவது வகை செயற்கை முத்துக்கள், இது இயற்கையானது அல்ல, தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்படும் போலியான முத்துக்கள். முத்துக்கள் வெண்மை, இள நீலம், பிங்க், பச்சை, சாம்பல் போன்ற வண்ணங்களில் இருக்கலாம். சில வண்ணங்கள் மிகவும் அரியவையாகவும் இருக்கின்றன.
முத்துக்கள் நகைக்காக மட்டும் அல்லாமல் சில மரபணு வைத்தியங்களிலும் அழகு சாதன பொருட்களிலும் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த அளவுக்கு நம்மை வசீகரிக்கும் இந்த அழகு கடலுக்குள் அமைதியாக நம்மை போலவே பாதுகாப்பை நாடும் சிப்பியின் ஒரு சுய பாதுகாப்பு போராட்டத்தின் விளைவாகத்தான் உருவாகின்றது. நிறைவாக, அழகு என்பது எப்போதும் வெளியில் தோன்றுவது மட்டும் அல்ல, அதன் பின்னணியில் இருக்கும் ஒரு அதிசய இயற்கை செயல்பாடும் ஆகும். முத்து அது ஒரு ஒளிரும் அழகு மட்டும் அல்ல, ஒரு உயிரின் தற்காப்பு போராட்டத்தின் நினைவு சின்னம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.